Hi friends, welcome back to my channel Nurses Guide mini. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இது எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோவை மாவட்டம் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையிலேருந்து வேகன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது தமிழ்நாடு ரைட்ஸ் ஸ்கீம் கீழே ஒன் ஸ்டாப் சென்டரில் ஒர்க் பண்ணுறதுக்காக occupational therapy, social worker, special educator for behavioural therapy இந்த போஸ்டிங்ஸை ஃபில் பண்ணுறதுக்காக வேகன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுக்கான கடைசி தேதி வந்துட்டு இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் எஜுகேட்டர் ஃபார் பிஹேவியரல் தெரப்பிக்கு ஒரு போஸ்டிங் இருக்குது. Bachelor or master special education in intellectual disability படிச்சிருந்து apply பண்ணிக்கலாம். உங்களுக்கான salary twenty three thousand per month. அடுத்து சோஷியல் ஒர்க்கர் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டிங் இருக்குது. மாஸ்டர் ஆஃப் சோஷியல் ஒர்க் படிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். Salary twenty three thousand per மந்த்துக்கு. நெக்ஸ்ட்டு ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட்டுக்கு வந்து ஒரு போஸ்டிங் இருக்குது. Bachelor or master degree in occupation therapy முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். Age salary twenty three thousand. And இந்த எல்லா போஸ்ட்டுக்குமே அப்ளை பண்ணுறதுக்கு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மோட லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. அண்ட் அதோட என்ன அட்டாச்மெண்ட் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மு, அடுத்தா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் வந்து கேட்டிருக்காங்க. அது உங்களோட ஃபுல் அட்ரஸ் அண்டு உங்களோட ஃபோன் நம்பர் வந்து சொல்லியிருக்காங்க. கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு உங்களோட birth certificate or tenth certificate or twelfth certificate வந்து கேட்டிருக்காங்க. உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட ரெசிடென்ஷியல் ப்ரூஃபுக்காக உங்களோட ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு, குடும்ப அட்டை வந்து கேட்டிருக்காங்க. உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மோட சென்ட் பண்ணக்கூடிய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா, உறுப்பினர் செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நல்வாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், இரநூத்தி பத்தொம்போது, ரேஸ்கோர்ஸ் ரோடு, கோயம்புத்தூர். இந்த அட்ரஸ்க்கு வந்து அப்ளிகேஷன் சென்ட் பண்ணணும். நீங்கள் சென்ட் பண்ணக்கூடிய கடைசி தேதி வந்துட்டு இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. உங்களுக்கு வில்லிங் இருக்குது அப்படின்னா தாராளமாக ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ஜாப்க்கு அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த ஃபார்மோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. சரி, நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அந்த போஸ்ட்டோட நேமை மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு ஃபோட்டோ ப்ளேஸ் பண்ணுங்கள். ஃபார் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு உங்களோட சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அட்டாச் பண்ணிவிட்டு வர இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே அப்ளை பண்ணி முடிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். இது மாதிரியான பேராமெடிக்கல் அப்டேட் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.